Sir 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 sir
என்னம்மா இருமா இருமா, என்னம்மா என்ன பிரச்சனை? ஏன் அப்படி போகும்போது வந்து விழுவுற?
complaint, ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சார்.
கம்ப்ளைண்டா? என்ன கம்ப்ளைண்ட்மா?
ஆமா சார்.
உள்ள ஏட்டையா இருக்காரு, போய் எழுதி கொடு, போ உள்ள போ.
இல்லை சார், இல்லை சார், அந்த அளவுக்குலாம் அவசரம் சார், அவசரம் சார். உள்ள போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுலாம் டைம் இல்லை சார், டைம் இல்லை சார்.
என்னம்மா அவசரம்? அப்படி என்னம்மா பிரச்சனை?
என் புருஷன் தொல்லை தாங்க முடியல சார். டெய்லியும் என்னை சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு பேசுறான் சார். நின்னா சந்தேகம், நடந்தா சந்தேகம், போனா சந்தேகம், பேக் எடுத்தா சந்தேகம், பேக்கை வச்சா சந்தேகம்.
ஐயோ நிப்பாட்டுமா நிப்பாட்டுமா நிப்பாட்டுமா.
ஐயோ,
என்னம்மா எங்க பார்த்தாலும் காலையில விடிஞ்சு பேப்பர் எடுத்தா இவன் பொண்டாட்டி அவனை சந்தேக போறது, அவன் பொண்டாட்டி இவனை சந்தேக போறது, கள்ளக்காதுல ஐயா ஐயோ தாங்க முடியலம்மா.
கள்ள காதல் இல்ல காதல் அப்பெல்லாம் பேசாதீங்க சார்.
ஆனா அதை இல்லம்மா, நான் பொதுவா சொல்றேம்மா, இதுவே பிரச்சனையா இருக்கும்மா.
ஆ, என்ன சொல்றீங்க பொதுவா?
ஒரு நல்ல கேஸா பார்க்க முடியுதா?
என்ன நல்ல கேஸா பார்க்க முடியல
என்னம்மா நீ? சரிம்மா, உன் புருஷன் யாரு என்னன்னு சொல்லி உள்ள போய் ஏட்டையாவோட எழுதி கொடுத்துட்டு போ. நாளைக்கு அவனுக்கு லாடம் கட்டிடுறேன்.
sir? Sir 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 அதுக்கெல்லாம் டைம் இல்லை சார். அவன் என்னை விட மாட்டான் சார்.
ஏன் என்னம்மா டைம் இல்ல? என்ன டைம் இல்ல?
என்ன டைம் இல்லைன்னா அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நான் போகணும், அதான் டைம் இல்லை.
எங்க போகணும்? எங்க போகணும்?
அது வந்து வெளியில போகணும் சார்.
அதெல்லாம் கிடையாது. நீ கம்ப்ளைண்ட் கொடுக்காம நீ எதுவும் எடுக்க முடியாது. உள்ள போ, உள்ள போ.
சார் நான் இப்போ உங்களுக்கு
யோ ஏட்டையா இருக்காருமா, போமா.
சார் சார் கம்ப்ளைண்ட் கொடுங்க sir.
சொன்னா கேளுமா, ஏட்டையா இருக்காரு, போமா போமா போமா.
Sir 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 sir
sir sir என்ன என்ன சார், என்ன சார்?
பேசாதே, பேசாதண்ண, பேசாதண்ண.
சார் நான் சிவனே டீ கடை சார், நான் சும்மா இருந்தவனை கூப்பிட்டு வரேன், சட்டையை பிடிச்சிட்டு வரேன். என்ன சார், என்ன சார் தப்பு பண்ண?
வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார்.
யார் அது?
ஏய், நீ என்ன பண்றீங்க?
இது யாரு? இது யாருன்னு?
முன்னாடி சார்.
எனக்கு அடியை தாங்க முடியாம கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்து
ஐயா உனக்குலாம் அறிவு இல்லையா?
என்ன சார்?
சோறு தானே திங்கிற,
என்ன வேற என்ன சார் சாப்பிடுவாங்க? சோறு சாப்பிடுவாங்க. என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை?
என்ன தெனாவட்டா பேசுறியா? நான் யார் தெரியுமா?
என்ன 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 சார் தெரியுது
இப்படிதான் சார் தெனவிட்டாவே தான் சார் பேசுவேன் வீட்டுல.
என் பேரை கேட்டாவே இந்த ஏரியாவே அலறும் தெரியுமா உனக்கு?
சார். தெரியாம சார் நின்று பேசிருக்கிறேன். என்ன ஏது பிரச்சனை? நீங்க பாட்டு சட்டை பிடிச்சிருந்தா இவ பாட்டு நீங்க ஆடிட்டு இருக்கிறா.
ஐயா உன் மேல உன் பொண்டாட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கியா?
ஏமால கம்ப்ளைண்டா சார்?
ஆமா, பின்ன என்னையா? அந்த அந்த பொண்ணை சந்தேகப்பட்டியாம்ல? அந்த பொண்ணு மூஞ்சிய பாரியா?
சண்டை வாயங்க.
அந்த பொண்ணு மூஞ்சிய பாரியா?
எதுக்கு இப்ப நீ கம்ப்ளைண்ட் கொடுக்குற?
இந்த பொண்ணை பண்ணி சந்தேகப்படுறியாம்ல?
எதுக்கு நீ ஸ்டேஷனுக்கு வந்த? நீ
நீ தான் சந்தேகப்படுறிய. அங்க போனா
சந்தேகப்படுறானா
நேற்று
சந்தேகப்படுற, இங்க போனா சந்தேகப்படுற, நின்னா சந்தேகப்படுற.
நைட்டு சந்தேகப்பட்டு அடிச்சியா நீ?
ஆ
சார்? என்ன பண்ணா தெரியுமா சார்?
என்னையா பண்ணா? யோ ஆயிரம் பண்ணட்டுமியா, பொம்பளை புள்ள அப்படித்தான் இருக்கேன்.
சார் இவளுக்கு எனக்கு கல்யாணம் நடந்து 15 வருஷம் ஆகுது சார்.
15 வருஷம் ஆச்சியா? அப்புறம் 15 வருஷம் கழிச்சு உனக்கு என்ன சந்தேகம்?
கரெக்டாக சொல்றேன் சார், 10லேருந்து 2025 சார்.
15 வருஷம் ஆச்சுங்கள.
8/9/12 கல்யாணம் நடந்த தேதி.
இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீல்ல?
காலைல சார் கொஞ்சம் கேளுங்க சார். காலைல 9:10 கைத்துல தாலி கட்டினேன் சார்.
ஓ, அது நல்ல நேரம் பார்த்தா எல்லாம் தாலி கட்டுவாங்க, அதுக்கு என்னப்ப?
சார் கேளுங்க சார். நான் அப்படி கட்டிட்டு ஒரு ஒரு 1 ஹவர் தான் சார் இருக்கும். இந்த வீட்டுக்கு கூட்டுமா வந்தேன் சார்.
சரி சரி.
இந்த வந்துருங்க, ஒரு அவசரமா ஒரு கல்யாணம் ஒன்று பார்த்துட்டு வந்துடுன்னு சொன்னா சார். போனோம். எப்போ வந்தான்னு கேளுங்க சார்.
ஓ, அவங்க உங்க கல்யாணத்துக்கு வந்தவங்கள அவங்க பதிலுக்கு கல்யாணத்துக்கு கூப்பிடுவாங்க.
சார் ஒரு கல்யாணத்துக்கு போனா எப்போ சார்? காலைல போனா அம்மா மதியம் கல்யாணம் முடிஞ்சிடும் வந்துருவாங்களா சார்?
இரியா, அட உங்க கல்யாணத்துக்கு வந்திருப்பாங்கய்யா. அவங்க அன்னைக்கே அவங்க மூர்த்தம் இருக்கும், அதுக்காக போயிருப்பா. அதானம்மா? பாரியா இந்த பொண்ணு
சார் போனவன் 4 வருஷம் கழிச்சு சார் வீட்டுக்கு வந்தா திரும்பி.
4 வருஷம் கழிச்சா?
ஏம்மா, அவர் சொல்றது உண்மையா?
4
இல்ல சார், கல்யாணம் முடிஞ்சு 2 நாள்ல என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் சார். நான் கல்யாணம் முடிஞ்சு 2 நாள் தானே ஆகுது. எப்பயுமே ஃப்ரெண்டோட இருந்திருந்து எனக்கு பழக்கம் ஆயிடுச்சா.
அதுக்காக வேண்டி இல்ல, அதுக்காக வேண்டி
அப்புறம் எதுக்கு நீ கல்யாணம் பண்ண? அங்கே போக வேண்டியதானே?
அதுக்காண்டி என் ஃப்ரெண்டு சுரேஷ் கல்யாணத்துக்கு போனேன் சார்.
அங்க போனிய, கல்யாணத்தை முடிச்சே வந்தியான் இருக்கணும். அங்க என்ன பண்ண?
அங்க போய் சார் ஃப்ரெண்டு இருந்தான் சார். அப்படியே ஃப்ரெண்டு கூடவே இருந்தானா, அதனால சரி தனியா இருக்க முடியாதுன்ட்டு ஃப்ரெண்டு கூடவே இருந்தேன் சார்.
4 வருஷமா?
4 வருஷம், 4 வருஷம் கழிச்சு வந்து
உங்களுக்கு தான் சார் அது 4 வருஷம், எனக்கு 4 நாள் மாதிரி தான் சார் இருந்துச்சு.
இருமா இருமா இருமா, நீ ஓவரா நடிக்காத, இருமா வர்றேன்.
சார் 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 ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
யோ
ஒரு நிமிஷம் சார்.
சார் நானா சார் நடிக்கிறேன்? ஒரு போலீஸ்காரர் கண்ணாடி போட்டு ஆள் பேசிட்டு இருக்கா, சும்மா
இருமா இருமா, ஏமா யோ கழட்டியா கழட்டியா
சார்
நான்
கழட்டியா கழட்டியா
எப்பவுமே நான் கண்ணாடி போட்டுதான் சார்
நடிக்கிறேனா?
கண்ணாடி கழட்டியா. ஒரு அக்யூஸ்ட் நீ தேவையில்லாம எல்லாம் உன் வாழ்க்கையை சேர்த்து வைக்க தான் போராடுறேன்.
என்ன சார் நீங்க கூப்பிட்டு வந்துட்டு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க சார். 4 வருஷம் கழிச்சு வந்தா சார், கேளுங்க சார், வந்தா சார் துணிமணிலாம் துவைச்சா
இரியா வரேன், இரியா வரேன். யோ 4 வருஷம் கழிச்சு வந்தான்ல, அவளை வச்சு கொடு. என்ன பேச முடியா? 4 வருஷம் கழிச்சு வந்தான்ல, நீ அழுகாதம்மா, இருமா நான் பாத்துக்கிறேன், அழுகாதம்மா. 4 வருஷம் கழிச்சு வந்தான்ல, அவளை வச்சு குடும்பம் நடத்த வேண்டியானே? அவளை வச்சு குடும்பம் நடத்த துப்பு இல்ல, சந்தேகப்பட்டுக்க நீ.
சார். 4 வருஷம் கழிச்சு வந்தா சார், துணிமணிலாம் துவைச்சு வச்சா சார்.
சரி சரி,
சரி இங்க தானே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு போனான் சார்.
நீ அழாதம்மா அழாதம்மா.
போயிட்டு வந்தேன். திரும்பி ஒரு போன் வந்துச்சு. கொடைக்கானல்ல ஃப்ரெண்டு பையனுக்கு பர்த்டேன்ட்டு போனா சார். போனோம் எப்போ வந்தான்னு கேளுங்க சார். திரும்பி கேளுங்க சார்.
இருப்பா இருப்பா. ஏம்மா வந்தவொடனே துணியை துவைச்சு, ஏம்மா இருமா, 4 வருஷம் கழிச்சு வந்தவொடனே துணியை துவைச்சு அயன் பண்ணிக்கிட்டு ஃப்ரெண்டுடைய பையன் பர்த்டேக்கு போயிட்டேன்.
கூட கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஏதுன்னு கேட்காதீங்க சார்.
அப்படிலாம் போகல சார்.
அப்புறம் எப்படி போன?
கொண்டு வந்த துணியெல்லாம் துவைச்சி அலாசி காய வச்சுட்டு அப்புறம் தான் சார் மடிச்சு எடுத்துட்டு போனேன்.
நடிக்கிறோம் நடிக்கிறோம் அப்படி நடிக்கிறோம், எப்படி நடிக்கிறோம் சொல்றதெல்லாம்
சரிம்மா போனம்மா, எப்பம்மா வந்த?
அது ஒரு அது சரியா ஞாபகம் இல்லை சார்.
வராது, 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 ஞாபகமே வராது, எதுவுமே ஞாபகம் வராது, எதுவுமே ஞாபகம் வராது
ஞாபகம் இல்லையா? ஏமா ஏமா அவன் தாலி கட்டின புருஷன் ஏற்கனவே எவன் வீட்டுக்கோ போயிட்டு ஒரு பார்ட்டி வைக்க போறேன்னு சொல்லிட்டு 4 வருஷம் கழிச்சு வந்தேன். இப்ப பர்த்டேக்கு போறேன்னு சொல்லிட்டு எத்தனை வருஷம் எப்ப வந்தா?
சார். 4.5 வருஷம் கழிச்சு வந்தா சார். அது வேற ஸ்டேஷன்ல கூட்டு வந்து எனக்கு ஊர் ஒருத்தர் எப்படி சார் வெளியே போறது
ஓ பாரு. ஏமா இவன் கூட ஒரு நைட்டாவது வந்திருக்கியாமா?
சார்?
ஈஸ்வரா.
இந்த மூஞ்சி எல்லாம் ஒரு நைட்டு வாழ முடியுமா சார்?
என்ன என்ன சார், என்ன சார் ஓட்டை இதுக்கு, என்ன ஓட்டை இதுக்கு, என்ன என்ன சார், என்ன சார் நல்லா இல்லை
முதல்ல மூஞ்சி பூரா ஓட்டையா தான் சார் இருக்கு.
அம்மா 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 நிப்பாட்டுமா நிப்பாட்டுமா நிப்பாட்டுமா. ஏமா கல்யாணம் பண்ணி 15 வருஷம் ஆச்சு ஐயா. இந்த 8 வருஷம் இப்படியே ஓடிட்டா மீத உள்ள வருஷமாவது உன் கூட வாழ்ந்தாலா எப்படி?
எங்க சார் வரதே இல்லை சார் வீட்டுக்கு. எப்ப வந்தாலும் இப்படி வரா இப்படி வாமா மின்னல்ன்ற மாதிரி புசுக்கு மேல புசுக்குன்னு போயிட்டான். அப்புறம் நான் எங்க போய் தேடுறது? இவளை வச்சு கொஞ்சுவாங்களா? எதுவும் கேட்க மாட்டாங்களா சார்? உங்க வீட்டுல இப்படி நடந்தா ஒத்துப்பீங்களா சார்?
ஐயோ யோ நிப்பாட்டியா.
என்ன சார் எல்லா ஆம்பளைக்கும் சார் நிலைமையா இருக்கு.
அம்மா நீ அழுகாத அழுகாதம்மா. உன்னை பார்த்தா உன்னை வீட்டுல நல்லா பெத்து அற்புதமா வளர்த்துருக்காங்கம்மா.
ஆமா சார்.
இருக்கிற வாழ்க்கையும் இன்னும் எவனாவது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு எடுத்துட்டு அந்த மாதிரி கூப்பிட்டாங்கன்னா போயிட்டு உன் காலத்தை கழிச்சிரு.
ம். ம்.
சார்
இதுல இந்த லட்சணத்துல வேற உன் புருஷன் சந்தேகப்படுறாங்கிற.
ம்.
தேடாத இடம் இல்லை சார். சார்
15 வருஷம் ஆச்சு, ஒரு நைட்டு கூட உன் புருஷன் கூட வாழல நீ.
சார் உங்களை பார்த்தா மாமா மாதிரியே இருக்கு.
என்ன சொன்ன?
என் தாய் மாமா மாதிரியே இருக்கீங்க சார்.
மாமா மாதிரி இருக்கா?
என் தாய் மாமா மாதிரியே இருக்கீங்க சார்.
இப்படியே பேசுறேன் எல்லாருக்கும் இப்படிதான் பேசுறேன்.
நிப்பாட்டுமா பிளட்டி, நிப்பாட்டுமா, நிப்பாட்டுமா, பேசாதம்மா. அம்மா, இந்த ஆளை போய் சந்தேகப்பட சொல்லிருக்கியாம்மா?
அந்த ஆள் தான் சார் சந்தேகப்படுறான்.
சத்தியமா சொல்லு, அவ ஒரு தியாகிமா. உன் கூட 15 வருஷம், சொல்லவே கூடாதியா, 15 வருஷம்.
உங்க பேர் கூட தியாகம் தான் சொல்லுது. உங்க பேரு தியாகம் தான் சொல்லுது
யோ, ஒரு எஸ்ஐ சட்டை
சார். இல்ல இது எஸ்ஐ இருந்தாலும் சரி சார், நீங்க ஆம்பளை நானும் ஆம்பளை சார்.
புரியுதா?
ஒரு ஆம்பளைக்கு பிரச்சனை கேளுங்க சார். சார் இந்த நியாயத்தை கேளுங்க சார்.
ஆமா, 15 வருஷமா ஒரு ராத்திரி கூட அவங்க கூட தங்க முடியல நீ. இந்த லட்சணத்துல சந்தேகப்படுறவன் கம்ப்ளைண்ட் கொடுக்குற.
சந்தேகம் தான் சார் படுறான்.
என்ன சந்தேகப்படுறேன்?
அதான் சொன்னனே, பேக்கை எடுத்தா சந்தேகப்படுறான், பேக்கை வச்சா சந்தேகப்படுறான்.
நீ தான் பேக் எடுத்தா வரமாட்டேங்கிற வீட்டுக்கு. பேக் எடுத்துட்டு போனா அப்படியே போயிடுற 4 வருஷம் 5 வருஷம்னா.
எங்க சார் போனேன்? எங்க போனேன்? என் ஃப்ரெண்டு பர்த்டேக்கு போனேன். என் ஃப்ரெண்டு பிள்ளைக்கு பேர் வைக்கிறான்னு
ரெண்டு பர்த்டே போ.
ஃப்ரெண்டு
போனேன்.
இருமா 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 இருமா, ரெண்டு பர்த்டே போனி இல்ல, முத நாள் போனா மறுநாள் வர வேண்டியதானே?
ஃப்ரெண்டு வந்துட்டாங்க. ஃப்ரெண்டு பர்த்டே
அதுதான் சார் 4 வருஷம் ஆயிடுச்சு போயிட்டு திரும்பி வர்றதுக்கு.
4 நிமிஷம் ஆன மாதிரி சொல்றேன் சார். 4 நிமிஷம்.